வணக்கம், என் பேர் Doctor Deepa, Dean, Faculty of Pharmacy, Sri Balaji Medical College and Hospital Campus, Chromepet. This world record attempt is the second one. இந்த வேர்ல்ட் ரெக்கார்டில் நாங்கள் கலாம் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸோட அசோசியேட் பார்ட்னர்ஸாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டெம்ப்ட் எதில் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, 8 hours talkathon on drugs and its dos and don'ts with food interactions. சாப்பாட்டில் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவமும், மருந்து என்ன மருந்து சாப்பிடும்போது என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அது சாப்பாட்டில் எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் தரும், எப்படி சாப்பிட்டா அந்த மருந்தோட பயன் வந்து அதிகரிக்க முடியும் அப்படின்றத பற்றி பசங்க வந்து பேசுகிறாங்க. இதில் ஒரு 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பங்கு பெறுறாங்க. ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு ட்ரக்கை வந்து அழகாக அமைச்சு கொடுக்குறாங்க. அந்த ட்ரக் என்ன, அந்த ட்ரக் என்ன செய்யும், எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, அது ஃபுட்டில் எப்படி மாற்றங்களை தரும், நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு ட்ரக்கோட ஆக்ஷனில் என்ன மாற்றம் தரும், ட்ரக்கும் கூட சாப்பிட்ற ட்ரக்குக்கும் ட்ரக்குக்கும் என்னென்ன மாற்றங்களை தரும், இதெல்லாம் தான் வந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டெம்ப்டில் நாங்கள் எஜுகேட் பண்ணுறோம். இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் வந்து குறைந்தபட்சம் ஒரு 200 250 ட்ரக்ஸ் இன்றைக்கி வந்து கற்றுக்குவாங்க. புதுசு புதுசாக அதோட கம்ப்ளீட் ப்ரொஃபைலை கற்றுப்பாங்க. பப்ளிக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னாக்கா, இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆம்பிசிலின் அப்படின்னாக்கா அதில் என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, எந்த ட்ரக்கோடு அதை சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிடணும், முன்னாடி சாப்பிடணுமா, சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிடணுமா, எந்த சாப்பாடோடு சாப்பிடக்கூடாது, அதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷனும் ஒரு ஒரு ட்ரக்குக்கும் நம்ம பசங்க கொடுக்குறாங்க இங்கே. ஸோ இது வந்து நல்லபடியாக அமைச்சு தந்த கலாம் ரெக்கார்ட்ஸ்க்கு எங்களோட நன்றிகள்.
Of any ingredients. Pregnancy and lactation. Ofloxacin should be used with caution during pregnancy. Not recommended for use in pediatric patients under 18 years of age. Thank you.
Storage. Keep at room temperature 66 and 75 Celsius. Keep away from heat, moisture, light. Thank you.
Good afternoon, one and all gathered here. Myself, Velvi Kamalakannan from B.Pharm final year. I am going to talk about Dapsone. Dapsone.
Precaution. Allergy to sulfonamides, pregnancy and breastfeeding, kidney or liver problem.
Good morning to all. And certain gram-positive organism. Its primary action is bactericidal, targeting bacterial protein synthesis. Bacterial cell death. Drug interaction. Increase nephrotoxicity with other nephrotoxic agents. Example, amphotericin B. Increase ototoxicity with loop diuretics. Example, furosemide. With potential harm to the fetus and required caution in due to the immature renal function. Dosage and administration. Route: IV, IM, topical, ophthalmic. Dosing. Depending upon the infection severity.